அனைவருக்கும் வணக்கம். இந்த கட்டுரைக்கு அல்லது என்னுடைய உரைக்கு செல்வதற்கு முன்னால் ஒரே ஒரு செய்தியை நான் பதிவு செய்தாக வேண்டும். இந்த அண்மையில் நடந்த பல்கலைக்கழக மானியக்குழு தேர்வு, UGC தேர்வு ஒன்று இருக்கிறது. அந்த தேர்வில் இந்த கல்லூரியை சார்ந்த மாணவர்கள், அதிலும் குறிப்பாக 2 பேர் JRF, 11 பேர் நெட்டு பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அது அநேகமாக தமிழ்நாட்டில் பெரும்பாலான கல்லூரிகளில் நடைபெறவில்லை. அதை சாத்தியப்படுத்திய சுப்பிரமணி ரமேஷ் அவர்களுக்கும் கல்லூரி முதல்வர் மற்றும் இயக்குனர் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாவதாக இன்னொரு ஒரு விஷயம் உங்கள் கல்லூரியை பற்றி. இப்படி நடைபெறுவதற்கு காரணம் என்னவென்றால், அது புரிகிறதோ இல்லையோ, நீங்கள் அமைதியாக அமர்ந்து கேட்கிறீர்கள். ஒரு எழுத்தாளரை எடுத்துக்கொண்டு பெருமாள் முருகனை போன்றவர்களை, அதே போல சுகுமாரன் போன்றவர்களை, அவர்களுடைய படைப்புகளை ஒரு கல்லூரி அளவில் ஒரு கருத்தரங்கமாக நடத்துவதும் உங்கள் கல்லூரியாகத்தான் இருக்கும் என்பதற்காக இந்த கல்லூரியையும் இந்த காலச்சுவடு அறக்கட்டளையையும் மீண்டும் வாழ்த்திவிட்டு என்னுடைய உரைக்குள் செல்கின்றேன். நண்பர்களே, பொன்முகலி அவங்கக்கிட்ட கேட்டேன், என்னங்க ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிருக்கீங்களே, இல்லை நேரம் இல்லை, அதே தான் யுவன் சந்திரசேகர்கிட்டையும். ஆனால் காலையில் சுடர்விழி என்ன சொன்னாங்கன்னா, சுகுமாரனை ஏன் வாசிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். நான் பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கின்ற காரணத்தால் ஒரு 10 நிமிடம் மட்டும் எடுத்துக்கொண்டு சுகுமாரனை எப்படி வாசிக்க வேண்டும் அது மட்டும் என்னுடைய உரையாக சொல்ல விரும்புகின்றேன். அதற்கு முன்னால் நண்பர்களே, இப்போது நீங்கள் எல்லாருமே கல்லூரி மாணவர்கள், 250க்கு மேற்பட்ட இந்த கவிதைகளை நீங்கள் படிக்கின்ற பக்குவம் இருக்கிறதா அப்படின்னு தெரியாது. கவிதை அப்படின்றது என்னை பொறுத்தவரையில் சுகுமாரனுக்கும் எனக்கும் அதிக கருத்து வேறுபாடு இல்லை. அனுபவம் சார்ந்தது, போலியே இல்லாதது, போலித்தனம் இருக்கக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். அந்த அனுபவத்தோடு அந்த கவிதை ஒன்றி போனால், அந்த அனுபவம் மட்டும் இல்லை, அடுத்தது இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், அனுபவம் தவிர ஒரு மொழி நடை அப்படின்றது முக்கியம். இப்போ நானும் ஒரு பேராசிரியர், நீங்கள் மாணவர்கள் என்பதால் நான் உங்களுக்கு தெரியும், சங்க இலக்கியத்தை அடுத்து அதே மொழி நடையில் வள்ளுவன் எழுதியிருந்தால் வள்ளுவன் ஒரு தோல்வியை தழுவி இருப்பான். வள்ளுவனுக்கு ஒரு புது மொழி இருக்கிறது. வள்ளுவனை அடுத்து வந்த ஞானசம்பந்தனோ திருநாவுக்கரசரோ, அதற்கு பிறகு வந்த கம்பன், அதற்கு பிறகு வந்த பாரதி, பிறகு வந்த பாரதிதாசன், எல்லோருக்குமே அவர்கள் அதற்கு முந்தைய தலைமுறையை சார்ந்த கவிஞர்களுடைய மொழி நடையை அவர்கள் எடுக்கவில்லை. சுகுமாரன் அவர்கள் 1974 ஏகப்பட்ட செய்யுள்களை எழுதியிருக்கிறார் அப்படின்றது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 74 கண்ணதாசன் இதழில் எழுதியிருக்கிறாரு. தனக்கென்று ஒரு மொழி நடையை உருவாக்கி கொண்டவர். ஒரு சின்ன கவிதையை சாதாரணமாக அங்கிருந்து ஆரம்பிக்கலாம் நம்ம, அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் முடித்து விடுவேன். பார்வையற்றவனை பற்றி ஒரு இடத்துல எழுத வராரு. ஊன்றுகோலில் இருக்கிறது குருடனின் கண், அவ்வளோதான் கவிதையே. ஊன்றுகோலில் இருக்கிறது குருடனின் கண், பார்வையற்றவனுடைய கண் எங்கே இருக்குது அப்படின்னா ஊன்றுகோலில் இருக்குது. அப்போது ஒரு பார்வையற்றவனை நீங்கள் பார்த்திருந்தால், அந்த ஊன்றுகோலை நீங்கள் பார்த்திருந்தால் அவர் என்ன கவிதையை சொல்ல வருகிறார் என்பது உங்களுக்கு புரியும். நான் இன்னொன்று இப்படி சொல்கிறேன் உங்களுக்கு, உங்கள் மொழியில் நான் சொல்கிறேன். தாகூருடைய ஒரு கவிதை இருக்குது. அது என்ன கவிதை அப்படின்னா, கடலே, பீச் தெரியும் உங்களுக்கு, கடலே உனது மொழி என்ன? கடல் வந்து பதில் சொல்லுதான், எனது மொழி நிரந்தர கேள்வி. அடுத்த வரி தாகூர்து, வானமே உனது விடை என்ன? வானம் பதில் சொல்லுது, எனது விடை நிரந்தர மௌனம். இவ்வளோதான் இந்த கவிதை, இவ்வளோதான் கவிதை. பிரமாதமான ஒரு கவித்துவம் நிறைந்த ஒரு கவிதை. எப்படி இதை புரிந்து கொள்வது? என் மாணவர்கள்கிட்ட நான் சொன்னேன், ஒருத்தங்கிட்ட சொன்னேன். எப்படின்னா, சில மாணவர்கள் நான் அதுதான் அந்த கவிதையுடைய பொருள் என்று சொல்லவில்லை. நான் எப்பொழுதுமே கவிதையை நடத்துவதை நான் ரொம்ப கேவலமாக கருதுபவன். சுகுமாரன் ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஒவ்வொரு சொல்லும் மௌனத்தின் மிச்சம்ன்றாரு. ஒவ்வொரு சொல்லும் மௌனத்தின் மிச்சம். அதே போல் ஒவ்வொரு மௌனமும் பல சொற்களின் மிச்சம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது நான் கவிதையை நடத்த வரவில்லை, ஆனால் நீங்கள் இப்படி புரிந்து கொள்ளுங்கள். யாராவது ஒரு பையன் ப்ரப்போஸ் பண்ணுறான்னு வைத்துக்கொள்ளுங்க, ஒரு பொண்ணு வந்து அதை ரிஜெக்ட் பண்ணுறா, பதிலே பேசலை. ப்ரப்போஸ் பண்ணுறவனை கடல்னு நினச்சிக்கோங்க, திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கான், அதே கேள்வியே கேட்டுக்கிட்டே இருக்கான். இவ எதையுமே பேசாமல் மௌனமாக இருக்கிறா அப்படின்னா அவ ஒரு வானத்தை போன்றவள் அப்படின்னு வைத்து கொண்டால் ஒரு வாசிப்பில் உங்களுக்கு புது புது அர்த்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இவர் சுகுமாரன் அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. நான் அந்த கவிதையை மட்டும் வாசித்து விட்டு நான் விடைபெறலாம் என்று இருக்கின்றேன். அதே மாதிரி தான் தாகூருடைய எக்ஸ்டென்ஷன் என்று நான் சொல்லுவேன். நான் நிறைய பேசலாம் சுகுமாரன் பற்றி.
என்னன்னா, அவருக்கு நவீன கவிதை நவீன கவிதைன்னு முத்திரை குத்துறாங்க. அவர் திருமூலரை நன்றாக அறிந்தவர். துக்கம்னு ஒரு கவிதை படித்து பாருங்க. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூரையம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு அப்படின்ற அந்த லாங்குவேஜை அவர் எடுத்துக்கிட்டு துக்கம் அப்படின்ற கவிதையை வேற மாதிரி அவர் எழுதியிருக்கிறாரு. நான் அதுக்கு பின்னாடி வரேன். ஆனால் முதல்ல இதை நான் சொல்லிடுறேன். தாகூருடைய பாதிப்பில் எழுதினாரா தெரியாது, பெரிய கவிதை அது. அனாதி காலமாக ஒரே கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறது கடல், நீ என்னை எவ்வளவு நேசிக்கிறாய்? பாறை மனம் கசிந்து ஒரே பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறது கரை, நான் உன்னை நுரையளவு நேசிக்கிறேன். ஒரே கேள்வியை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாக கேட்கிறது கடல், ஒவ்வொரு விதமாக சொல்கிறது கரை, ஒவ்வொரு முறையும் ஒரே பதிலை. கூந்தலை அலையும் காலை குறும்புடன் கேட்கிறது அலை, எவ்வளவு நேசிக்கிறாய்? பாதி திறந்த விழியின் வெளிச்சத்துடன் சொல்கிறது கரை, காற்றளவு. இது நான் முழுமையாக படிக்க விரும்பவில்லை, ஏன்னா நேரமாகும். கடல் திருப்பி திருப்பி கேட்குது, கரை திருப்பி திருப்பி பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இருட்பாறைகளுக்கும் மணற்சரிவுகளுக்கும் இடையில் கடலை வரவேற்கும் கரை கேட்கிறது, நீ என்னை எவ்வளவு நேசிக்கிறாய்? கடல் அளவு இல்லை, அலையளவு இல்லை, நுரையளவு இல்லை, மணலளவு இல்லை, காற்றளவு இல்லை, நிலமளவு. அனாதிகாலமாக ஒரே பதிலை சொல்லி கொண்டிருக்கிறது கடல் என்று அந்த கவிதை முடிகின்றது. இப்போ நீங்கள் அதை காலையில் பெருமாள்முருகன், இது நான் இன்னும் சொல்ல போனால் என்னுடைய உரையை நான் பெருமாள் முருகனிடமிருந்தும் அரவிந்தனிடமிருந்தும் கற்றுக்கொண்டேன். அரவிந்தன் ரொம்ப பொயட்டிக்கான ஒரு உரை. பெருமாள்முருகன் ஒரு பேராசிரியரை போலவே அவர் உருவகம் என்றால் என்னென்ன உருவகம், ஓமை என்றால் என்ன, அவ்வளவு பெரிய நாவலாசிரியர் ஒரு பேராசிரியராக பேசினார். அதே போல் நான் இன்னும் ஒன்று சொல்லணும், சுப்பிரமணிய ரமேஷ்க்கு ஒரு நன்றியை சொல்ல வேண்டும். இன்று தான் நான் முதல் முறையாக சுகுமாரன் அவர்களை நான் பார்த்தேன். நான் உங்களை போன்ற பருவத்தில் சுகுமாரனுடைய கோடைகால குறிப்புகள் அதில் எனக்கு ரெண்டே ரெண்டு வரி தான் அவ்வளோ பிடித்திருந்தது. சுமதிக்கு அப்படின்னு இருக்கணும். உதகமண்டலம் என்பது அந்த கவிதையுடைய பெயர், பெரிய கவிதை. அதில் கடைசி வரி ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. எளிமையானது உன் அன்பு, எளிமையானது உன் அன்பு. நல்லா கவனிங்க, அன்பு என்பது ஆரவாரமாக இருக்கக்கூடாது, எந்த உறவும் ஆரவாரமாக இருக்கக்கூடாது. சுகுமாரனிடம் நான் பார்ப்பது வாழ்க்கை, அதனுடைய கசப்பு, போலித்தனம், பகட்டு, இதெல்லாம் அவருக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் தற்கொலையை பற்றி நிறைய கவிதை எழுதுறாரு. சில்வியா பிளாத்தை இமிட்டேட் பண்ணி அல்லது சில்வியா பிளாத்தை முதல் வரியில் போட்டு சாவது என்பது ஒரு கலை என்று சொன்னவர் சில்வியா பிளாத். நான் கூடவே இங்கே ஒன்று பதிவு செய்ய வேண்டும். இந்த தொகுப்பை படிங்க. சுகுமாரனுடைய கவிதைகளுக்காக மட்டுமல்ல, கீதா சுகுமாரன் கனடாவில் இருக்காங்க, அவர்களுடைய முன்னுரைக்காக. ஆனால் எனக்கு அதற்கெல்லாம் நேரம் இல்லை. ஆனாலும் நான் ஒன்று சொல்கிறேன், கவிதை என்பது அடிப்படையில் அனுபவம் சார்ந்தது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இவருடைய எத்தனையோ கவிதைகளை ரொம்ப எளிமையாக எழுதியிருக்கிறாரு. எல்லாம் திருப்பி திருப்பி சொல்கிற ஒரு முத்திரை என்னவென்றால், இந்த கவிதை புரியாது புரியாது இல்லை. சின்னதாக ஒரு சாதாரணமாக சொல்கிறேன், நான் புத்தகத்தை படித்து விட்டே சொல்கிறேன். நீங்கள் பட்டாபுராம்லேருந்து நீங்கள் ஆவடிக்கு ட்ரெயினில் வரீங்க இல்லைங்களா, தினமும் வரீங்க, அதே காட்சிகளை திருப்பி திருப்பி பார்க்குறீங்க. ரொம்ப லாங் ட்ராவலாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஒரே மலை, ஒரே கடல், ஒரே நிலம், எல்லாமே சலிப்பாக இருக்கும். சுகுமாரன் என்ன எழுதுறாரு அப்படின்னா, அந்த நேரத்தில் ஒரே ஒரு குழந்தையுடைய கையசைப்பு, திடீர்னு ஒரு குழந்தை வந்து கையை அசைத்தால் அந்த பயணம் எவ்வளவு இனிமையானது. நீங்கள் இந்த கவிதைக்குள் இன்னமும் கூட நீங்கள் பயணம் செய்யலாம். அவர் அந்த பயணத்தை பற்றி மட்டும் சொல்லவில்லை, வாழ்க்கையும் சொல்கிறாரு. வாழ்க்கையும் அப்படிதான், சலிப்பு ஊட்டக்கூடியது தான், சலிப்பானது தான். ஆனால் ஏதோ ஒரு குழந்தையுடைய கையசைப்பு உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் இனிமையாக்கிவிடும். அப்படி சுகுமாரனுடைய கவிதையை எடுத்துக்கொண்டால் நிறைய துக்கங்கள் இருக்கின்றன, மகிழ்ச்சி இருக்கிறது. சொல்லப்போனால் என்னுடைய கணிப்பில் அவர் மிகச்சிறந்த ஒரு பொலிட்டிக்கல் போயட். கோடைக்கால குறிப்புகள் அதுவே நீங்கள் எடுத்துக்கொண்டால் நான் வரி வரியாக சொல்வதற்கு எனக்கு நேரம் இல்லை. காசாவை பற்றி சொன்னார் இல்லைங்களா, நீங்கள் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்படி யோசியுங்கள், இப்படி யோசியுங்கள். 1:30 மணிக்கு நீங்கள் சாப்பிட போகிறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது அல்லது பாதுகாப்பான வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் உலகத்தின் இன்னொரு மூலையில் இந்த நிமிஷம் கூட குண்டு போடுறான். குண்டு போடும் பொழுது சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணின் மீது அந்த குண்டு மழை பொழியப்பட்டு அவளுடைய கரண்டி வந்து ரத்தமாக மாறுது. இதையெல்லாம் வெவ்வேறு வார்த்தைகளில் சுகுமாரனும் பதிவு செய்திருக்கின்றார். போர் என்பது அவருக்கு சம்மதம் இல்லை. அதே போலதான் அவன் எழுதும் பொழுதுன்னு ஒரு பிரமாதமான கவிதை பாரதியை பற்றி. எனக்கு தெரிந்து பாரதி குறித்து அப்படிப்பட்ட ஒரு கவிதையை எழுதவே இல்லை யாருமே. அவனுக்கும் எனக்கும் ஒரு நூற்றாண்டு இடைவெளி, ஆனால் ஒரு பக்கத்துக்கும் அடுத்த பக்கத்துக்கும் இருக்கின்ற நெருக்கம்னு எழுதுறாரு. இதை விட பாரதியை எவ்வளோ அப்படி உணர்ந்து எழுதக்கூடிய கவிஞர்கள் இன்று குறைவு. நான் இறுதியாக அந்த திருமூலர்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதனால் நான் சொல்லிவிட்டு போக வேண்டும். நான் அப்படி பிரிக்கும் போதே ஒரே ஒரு வரி வருது, அதையும் சொல்லிடுறேன். சொல்லி தந்ததோ கற்றுக்கொண்டதோ போல இல்லை வாழ்க்கை, அது குழந்தை கதையில் மந்திரவாதி எங்கோ ஒளித்து வைத்த உயிர் அப்படின்னு எழுதுறாரு. சொல்லி கொடுத்த மாதிரி வாழ்க்கை இல்லை. இது உங்களுக்கு புரியாது, ஒருவேளை 30 வயதில் புரியலாம் அல்லது 40 வயதில் புரியலாம். அந்த துக்கம் அப்படின்ற ஒரு கவிதை, அது 36ஆம் பக்கம். ஓகே, அது சின்ன கவிதை தான், அதை மட்டும் நான் படிச்சுட்டு முடிச்சிடுறேன்.
மரணத்தை பற்றி ஒரு கவிதை. ஒருவர் வாய் பிளப்பார், ஊர் கூடும், ஒலிக்க அழும், ஒப்பாரி வைக்கும், முடிந்ததும் கரண்டி கரண்டி சிந்தி சுவரோடு இழியும் சளியில் போகும் கலந்து துக்கம். இந்த போகும் கலந்து துக்கம் அப்படின்றது அவருடைய மொழி. ஆனால் எடுத்தது யாரிடமிருந்து அப்படின்னா திருமூலரிடமிருந்து. ஏன்னா ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு அந்த வார்த்தைகள் இதில் இருக்கின்றன. திருமூலர் மட்டும் இல்லை, யாரிடமிருந்தெல்லாம் அந்த பாதிப்பு இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியாது. கட்டுரையில் நான் பதிவு செய்வேன், எனக்கு நேரம் இல்லை. ஒரே ஒரு வார்த்தையில் முடிக்கிறேன். சுகுமாரன் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும். ஆனால் அவருடைய கவிதைகள் நூற்றாண்டுகளை கடந்து, பல நூற்றாண்டுகளை கடந்து வாழும். நன்றி, வணக்கம்.